நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்றைய ராசி பலனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகளை பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் இன்று கிடைக்கலாம். சமூக அளவில் மக்களின் மனதை வெல்வீர்கள். நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த சண்டை முடிவுக்கு வரும். மாலை நேரத்தில் விருந்தினரின் வருகையால் அவர்களுக்காக விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்வீர்கள். பிள்ளையின் வளர்ச்சியை நினைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2. ரிஷபராசி நேயர்களே, அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள் மதசார்புடைய நிகழ்வுகளில் பங்கு பெறுவதன் மூலமாக மன அமைதியை பெறுவார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று உங்களுக்கு சிறந்த உடல் ஆரோக்கியம் இருக்கும் என்பதால் பணியிடத்தில் எல்லா வேலைகளையும் விரைவாக செய்து முடிப்பீர்கள். பணத்தை முதலீடு செய்யும் எண்ணம் இருப்பவர்கள் புதிய சொத்து வாங்குவதன் மூலமாக பலனடையலாம். அதிர்ஷ்ட நிறம் ஸ்கை ப்ளூ. அதிர்ஷ்ட எண் 9. மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான நன்மைகள் வந்து சேரும். சமூக அளவில் உங்கள் மீது எதிர்மறையான தாக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. தெரியாத ஒரு நபருக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக அதனை செய்யவும். வெளிநாடுகளில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் இன்று ஒரு புதிய டீலை கையெழுத்திடலாம். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 4. கடகராசி நேயர்களே, இன்றைய நாளில் சீனியர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள் என்பதால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முதலீடு மூலமாக பலன்களை அடைவீர்கள். பிள்ளைகளின் வளர்ச்சியை நினைத்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். வீட்டு வேலையை செய்யும் பொழுது ஒரு சில சண்டைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. மாலை நேரத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு சில பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாளில் உங்களை சுற்றியுள்ள எதிரிகளிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களை வீண் வம்புக்கு இழுக்க வாய்ப்புள்ளது. பணப்பரிமாற்றம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கவும். இல்லையெனில் அதனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யும் பொழுது வார்த்தைகளை கவனமாக உபயோகிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அதிர்ஷ்ட எண் 7. கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. கல்வியில் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவார்கள். இதனால் அவர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூக அளவில் நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். ஒரு சில புதிய வேலைகளுக்கு திட்டமிடும் பொழுது தந்தையின் ஆலோசனை பெறுவது அவசியம். உங்கள் பிள்ளையின் கேரியரை நினைத்து சற்று வருத்தத்துடன் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 13.
துலாம் ராசி நேயர்களே, இன்று தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படுவீர்கள். உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்க பிராணாயாமம் அல்லது யோகாவில் ஈடுபடலாம். ஏதேனும் பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிடுகிறீர்கள் என்றால் எச்சரிக்கையாக இருக்கும். உங்களுடைய வாகனத்தை பிறருக்கு தருவதை தவிர்க்கவும். நிலம் அல்லது வீடு வாங்குவதற்கான கனவு இன்று நிறைவேறும். அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. அதிர்ஷ்ட எண் 8. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுடைய தைரியமும் துணிச்சலும் அதிகரித்ததைக் கண்டு எதிரிகள் உங்களை கண்டு பயப்படலாம். பணிக்கு செல்பவர்கள் உடன் பணிபுரிபவர்களுடன் சேர்ந்து ஒரு சில வேலைகளை செய்ய வேண்டிய சூழல் அமையலாம். வாழ்க்கை துணையை அவுட்டிங் அழைத்து செல்ல நேரிடலாம். ஆனால் பணத்தை செலவு செய்வதற்கு முன்பு உங்களுடைய வருமானத்தை மனதில் வைத்துக் கொள்வது அவசியம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5. தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் பிரச்சனைகளுடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய யோசனைகளை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் ஒருவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட வாய்ப்புள்ளது. வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து அன்றாட வீட்டு தேவைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த சட்ட ரீதியான ஒரு வேலையில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் மூலமாக பிஸ்னஸ் செய்து வருபவர்கள் பார்ட்னருடன் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. காதல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தாய் வழியில் உங்களுக்கு பொருளாதார பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடனடி மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது அவசியம். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 11. கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் செலவுகள் அதிகரித்து காணப்படும். பணியிடத்தில் அலட்சியம் காரணமாக விளைவுகளை சந்திப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை அண்ணன் அல்லது தம்பிகளின் ஆலோசனையை பெற்ற பிறகு எடுப்பது நல்லது. குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை மோசமான காரணத்தால் சற்று கவலையுடன் காணப்படுவீர்கள். புதிதாக திருமணமானவர்களுக்கு இன்று நல்ல செய்தி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. மீனராசி நேயர்களே, நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்த நபர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். தொழில் செய்து வருபவர்களுக்கு வருமானத்தை ஈட்டித்தரும் பல்வேறு வாய்ப்புகள் தேடி வரும். இன்று உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஒரு சில ஆலோசனைகளை வழங்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து ஒரு சில திட்டங்களை விவாதிப்பீர்கள். உறவினர்களுக்கு ஏதேனும் பணம் தட்டுப்பாடு இருந்தால் ஏற்பாடு செய்து தருவதற்கான எண்ணம் இருந்தால் அதனை உங்கள் தந்தையை ஆலோசித்த பிறகு செய்யவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 12. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் தெரிஞ்சால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.